குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்ப்பது திருமண பொருத்தம் பார்க்குறோம். அதில் முதலாவதாக வரக்கூடிய தின பொருத்தத்தை பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாம். மணமக்களின் ஆயுள் அறிய தினம் பொருத்தம் திருமணத்தில் அவசியமாக பார்க்குறோம். திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா தின பொருத்தம் பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். தின பொருத்தம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் பெண் இருவருடைய ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் பற்றி இந்த தெரிஞ்சுக்கொள்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தினப்பொருத்தம் பயன்படுது. தினம் அப்படின்னா நட்சத்திரம் அப்படிங்கன்னு பொருள். நாள்தோறும் சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா தங்கக்கூடிய இடம் அல்லது சேத்திரம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சேத்திரம் தான் காலப்போக்கில் மருவி நட்சத்திரம் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. இந்த பொருத்தம் பார்த்தீங்கன்னா தாராபலன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருத்தம். திருமண பொருத்தத்தில் தின பொருத்தங்கிறது பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்று. பெண் நட்சத்திரம் முதல் ஆணுடைய நட்சத்திரம் வரை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தொகை 9ஆல் வகுத்தா மீதம் 3, 5, 7 வந்தால் அசுபம், மற்றவையெல்லாம் சுபம். திருமண பொருத்தத்தில் தின பொருத்தம் பார்க்கறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணி பார்க்கணும். இந்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 18, 20, 24 இந்த மாதிரி வந்தால் தின பொருத்தம் அமைஞ்சதா அர்த்தம். இந்த எண்ணிக்கை இல்லாமல் இருந்தால் பொருத்தம் இல்லை அப்படின்னு அர்த்தம். மணமகன் மணமகள் இருவருக்கும் ஒரே நட்சத்திரமானாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா தின பொருத்தம் இருக்கிறதா நம்ம எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றாக இருக்குமா, இது பொருந்தாது. நான் திரும்பவும் சொல்கிறேன். பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றாக வந்தால் அது தின பொருத்தம் இல்லை அப்படிங்கிறது ரூல். மணமகள் மணமகன் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் மணமகனுக்கு அந்த நட்சத்திரத்தோடைய முதல் பாதமாகவும் மணமகளுக்கு அடுத்து வரக்கூடிய பாதங்களில் ஏதாவது ஒன்று அமையுமானா அது சுப பொருத்தம் அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். அதே போல் மணமகனுக்கும் மணமகளுக்கும் ஒரே ராசியாக இருந்து அதில் மணமகனுடைய நட்சத்திரம் முதல்ல இருக்குமானா இதுவும் சரியான பொருத்தமாக எடுத்துக்கொள்ளணும். மணப்பெண்ணின் நட்சத்திரத்தில் தொடங்கி மணமகன் நட்சத்திரம் எண்ணி வரக்கூடிய அந்த கூட்டுத்தொகையை 9ஆல் வகுத்தா வரக்கூடிய மீதி பார்த்தீங்கன்னா 2, 4, 6, 8, 9 அப்படின்னு வந்தால் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா தின பொருத்தம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இல்லை இன்னும் கொஞ்சம் சுலபமாக சொல்லுங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். பெண்ணின் நட்சத்திரம் முதல் ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணிட்டு வரணும். அந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 17, 18, 20, 22, 26, 27 இந்த மாதிரி வந்தாலும் திருமண பொருத்தத்தில் வந்து தின பொருத்தம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரோகிணி, திருவாதிரை, மகம், விசாகம், திருவோணம், அஸ்தம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த 8 நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா ஏக நட்சத்திரங்களாக இருந்தால் கூட பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தமம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பூரம், உத்திரம், சித்திரை, புனர்பூசம், பூசம், அஸ்வினி, கார்த்திகை, பூராடம், உத்திராடம், மிருகசீசம், அனுசம் இந்த 11 நட்சத்திரங்கள் ஏக நட்சத்திரங்களாக இருந்தால் கூட இந்த பொருத்தம் வந்து மத்தியமம் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். இந்த அமைப்பில் வரும்போது பார்த்தீங்கன்னா தின பொருத்தம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.